இன்னொன்று நம்ம ஏன்னா கிராமத்து பகுதியில் காமெடி ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். கேட்டிருக்காங்க, அந்த ரேஷன் கடையில் அரிசி பருப்பு உளுந்து போடுறாங்களாம். எதுக்கு உளுந்து போடுறாங்க? உட்காந்து போட வேண்டியானே. அவன் கீழே டம் டம் விழுந்து போடுவாங்க நினைச்சு அவன் பாச. இன்னொருத்தன் போய் கேட்டுக்காரு, எங்க தூண்டில் போட போறேன், தூண்டில் மீன் பிடிக்கிறதுக்கு இந்த புழு பூச்சியெல்லாம் வேணும், எங்க கிடைக்கும்? அந்த ரேஷன் கடையில் போய் கேளுங்க, அங்கதான் எல்லாமே புழு பூச்சியெல்லாம் மொத்தமா இருக்கு. இது ஒரு சமூக செய்தியோட சொல்றேன், நம்ம கருத்தோட நகைச்சுவை எங்க கிடைக்க போகுது? அதுவும் நடக்கும். இன்னொரு பருவம் அந்த கல்யாணத்தை கட்டி பாருங்க அப்படின்னா, கல்யாணம் பண்றப்ப அப்படி ஒரு மகிழ்ச்சி. பொண்ணு மாப்பிள்ளை தவிர மித்த எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. வாங்க போங்கன்னு புது வேட்டியை கட்ட சட்டையை கட்ட, அது ரெண்டு கவலையா உட்காந்துருக்கு. ஏன்னா பொண்ணு அன்னைக்கு தான் தலையை கீழே போட்டிருக்கும், மறுநாள்ல இருந்து இவன் கீழே போட்டிருக்கேன், அதை அப்படி கம்பீரமா போய்கிட்டு இருக்கும் வாடா அப்படின்னு சொல்லி. சாதாரணமா கல்யாணத்தை என்னைக்கு ஒரு நடக்கும் அதை சொல்லி ஆகணும். ஐயர் பொறி எடுத்து கொடுத்தார், போடுங்க அக்கனியில போடுங்க. இவன் பார்த்தேன், திங்கிற ஊர்ல இருக்க அக்கனியில போட சொல்ல இருந்தாலு அப்படின்னு வாயில போட்டேன். அப்படிஸ்ட்டு வாயில போடுறியடா அப்படின்றார். வாயில போடக்கூடாது, தூண் துப்பிட்டேன். அட பாவி, வாயில போட்டாலும் பரவாயில்ல, அக்கினியில வேற துப்புறியே, துப்பக்கூடாது. இருந்தாலும் கோபம், என்னடா எதை சொன்னாலும் சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருக்க. தாலி எடுத்து கொடுத்து கட்டு அப்படின்றார். இந்த வாரு திப்புண்டு வைங்க, இதுண்டு வைங்க, கட்டுண்டு வைங்க, எதான் குறை சொல்லுவீங்க, இதெல்லாம் நம்மளுக்கு ஆய்ப்பட நீங்களே கட்டுங்க அப்படின்னு இருக்கான் பாரு. அவங்க அதுக்கு அந்த ஐயர் அங்கிருந்து கூட்டு வந்தா 2500 செலவழிச்சு அவருக்கு அப்படி ஒரு யோகா அடிச்சிருக்கு ஐயருக்கு பாவம். இப்படியே வரிசையா நடக்கும். இன்னொரு அம்மா கல்யாணம் முடிஞ்சுன்னு இவ்வளவு ஒரு அருவாள் எடுத்துட்டு போய் புருஷனை வெட்டிருக்கு. என்னன்னா அன்னைக்கு தான் அந்த அம்மாவுக்கு வெட்டிங் டேவான். வெட்டிங் டேவுக்கு வெட்டுறது, குத்துங் டேவுக்கு குத்துறதா? அவன் பாட்டுக்கு ஒரு பரபரப்பா ஒரு செய்தியை கொண்டு வந்து நம்மளையும் குழப்பி விட்டு போறது.